எல்லா பெற்றவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகள் பாடசாலைக்கு போயிட்டு நல்ல மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்றது தான் ஆசையாக இருக்கும். அவங்க ஒரு டாக்டராகவோ கலெக்டராகவோ வக்கீலாவோ இந்த மாதிரி ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும்னு சொல்லி ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா படிப்பை விட ஸ்போர்ட்ஸில் ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு மெடல் வின் பண்ணணும், நம்ம நாட்டுக்காக ஜெயிக்கணும், போலீஸுக்கு போகணும், இராணுவத்துக்கு போகணும், இப்படி நிறைய ஆசைகள் இருக்கும். ஆனால் இது எல்லாத்துக்குமே இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தேர்வில் அதிகமான மதிப்பெண் பெறவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு உண்டு. ஸோ உங்களோட குழந்தைகள் ஆரம்பத்துலேருந்தே நல்லபடியாக படிக்கணும் அப்படின்னா அதுக்கு சரஸ்வதி தேவியின் அருள் வேணும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சித்தர்கள் நமக்கு சின்ன சின்ன மந்திரத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஓம் ஐம் நம, இதுதான் வந்து மந்திரம். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை தினமும் காலையில் குளித்த உடனே பசங்களை ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு சாமி ரூமில் உட்கார வச்சு ஓம் ஐம் நம அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை படிக்க வச்சு குங்குமத்தை வச்சு நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புங்க. இதே மாதிரி தினமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது ஒரு பழக்கமாகவே மாற்றிடுங்க. அப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பு அதிகமாகும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், எல்லாருமே நல்லா படிச்சுட்டா எல்லாரும் நல்லா மேலே வந்துடுவாங்க. கண்டிப்பாக எல்லாரும் மேலே வருவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃபீல்டில் போவாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாலேஜ் இருக்கும். ஸோ படிக்கிற எல்லாருமே ஒரு நல்ல மதிப்பெண் பெற்று உங்களுடைய தரத்தையும் உங்களுடைய குடும்ப மரியாதையும் காப்பாற்றுவாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வச்சு மந்திர உரு ஏற்றப்பட்ட ஐயாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சர்வலோக வசிய தாயத்து வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். இது கூடவே சேர்த்து இருபத்தோரு நாளில் நீங்கள் நினைக்கிற காரியம் நிறைவேற பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக வழங்க போகிறோம். இந்த தாயத்து வாங்குறதுனால உங்களுக்கு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், தொழில் வசியம் உண்டாகும், ஜனவசியம் உண்டாகும், குடும்ப ஒற்றுமை, சொத்து பிரச்சனை, செய்வினை ஏவல் பில்லி சூன்யம் உங்களை அண்டாது. இது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை சீக்கிரமாகவே சரியாயிடும். நீங்கள் வெப்சைட்டில் போயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ண தெரியாதவங்க எங்களுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு சீக்கிரமாக ஆர்டர் பண்ணிக்கோங்க.